அங்க போய் நான் படுத்து கிடக்க பார்க்க வந்து முட்டை விட்டு வர்றேன் அவசரத்துக்கு.
என்ன ஆஸ்பத்திரியில என்ன
அந்த மாதிரி அந்த ஆஸ்பத்திரி காலி பண்ண பார்த்துட்டாங்க, திருப்பி முட்டையை கொடுக்குறாங்க. அந்த மாதிரி முட்டையை தின்னாதான் அதுல நீயா. ஆனா உன் குஞ்சம் வீசாது, நீ பார்க்க நல்ல வழியா இருக்க.
இப்படி ஒரு கேவல பையல எங்கனையும் பார்க்கலடா.
சி
என் அருகில் வா.
அடியில் போ போ போ.
உனக்கு என்னைக்குமே உன் வீட்டுல நான் பிளக்கா இருப்பேன்.
நான் அதுல சொருகிற ஓட்டையா இருக்கு.
தம்பி இங்க பேசாத, பின்னாடி போய் பேசிட்டு வரியா?
அந்த பிள்ளை நிக்க சொல்லு, அப்ப நிக்க சொல்லு.
உனக்கு நான் பிரிச்சா இருப்பேன்.
அதை ஏத்தி குழு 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 குழுன்னு இருப்பேன்.
நான் கரண்ட் பில்லு கட்டாம அமைச்சு போட்டுருவேன். கப்ளிங் இந்த ஓஸ் செய்யா. இந்த உலகத்துல எங்கே இருட்டா இருந்தாலும் உன் கவட்டுக்குள்ள நான் வெளிச்சமா இருப்பேன்.
ஏன் அங்க புள்ளாக்கு போட்டு லைட் போடுவியா? அங்க வெளிச்சமா இருந்தா உள்ள நான் பழுப்பா இருப்பேன்.
அலுப்பா இருந்தா நான் பார்ப்பேன்.
நெய்யா? ஐயோ ஒழுகுமே. ஐயோ
சரியா?
நெய்
நான் உன்னை மனசார உன் உடம்புல பண்றேன்.
கொண்டே அடிக்காதீங்க.
I love you. எப்படி தெரியுமா காதல்? செவ்வரளி தோட்டத்தில மரவள்ளியா, மரவள்ளி தங்கச்சிதான் முத்துவள்ளியா, முத்துவள்ளி தங்கச்சிதான் கற்பகவள்ளியா, அக்கம் பக்கம் யாரும் இல்ல, ஆலங்க அரவம் இல்ல, சுத்தி முத்தி பா. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி உன்னை நான் கூட்டிட்டு வந்து உலக தமிழனுக்கெல்லாம் அறிமுகப்படுத்தி உனக்கு கேட்கிற சம்பளமெல்லாம் நான் கொடுத்து உனக்கு ஒரு அசிஸ்டன்ட் உள்ள ஓட்டு பழம் உரிச்சு கொடுக்க சொன்ன mkr எனக்கு எவ்வளவு நல்லது பண்ணிட்டியாடா. புத்துக்கெல்லாம் இருக்கும்போது ஏன் முதுகுல சாச்சி வச்சு அடிச்ச வர்றா நீ தாண்டா, உன்னை தாண்டா தினசரி ஸ்டேரிங்க ஓட்ட சொல்லணும்.
இரண்டு மந்தையில் பிரிந்த ஆடுகள் எப்பொழுது ஒன்று சேருமோ?
சேராது.
என்ன பாட்டு
அது செம்பரி ஆடுது, வெள்ளாடு மயிர். என்ன தம்பி
பாட்டை நிறுத்தி விட்டாய், பாட்டை நிறுத்தி விட்டாய்.
நீ செஞ்ச வேலைக்கு நாடகத்தையும் நிறுத்திருக்கடா. ஏன் முதுகுல சாச்சி வச்சு அத்தனை தட்டி பொம்பளை போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கியப்பா? என்ன பாரு,
ஐயோ அவங்க அங்க போயிடுறாங்க மேடம்.
ஓட்ட ஓடல இங்க போயிட்டான்.
ஐயோ
தம்பி நீங்க மோந்து வாங்க போங்க. பரவாயில்ல, வர கரெக்டாக தான் பரிய வச்சிருக்காங்க. எப்படியும் மீன் விழுந்துரும். ஏய் இது அரட்டால இங்க வாங்க, மீன் அதில் விழுது. செவ்வரளி தோட்டத்தில ஒன்ன நினைச்சு செந்து கட்ட பாடதம்மா எம்கேஆர் மனசு. அக்கம் பக்கம் யாரும் இல்லை, ஆளுங்க அரவும் இல்லை, சுத்தி முத்தி பா.
ஏலே உங்களுக்கே நல்லா தெரியுதாடா? ஏலே இப்படி தாய் வழியை உட்காந்துருக்கும் போது ஏலே உன் வயசுக்கு ஏன்டா கலத்து முட்டை? உன் வயசுக்கு இப்போ என்னடா எங்க வாடி, உனக்கு ஒரு டேஸ்ட் வேணாமாடி? ஆ ஏண்டி மூணு வருஷமா நுரையீரல் பாதிச்ச மாதிரி இருக்கேன், அவனை போட்டு அடிச்சுக்கிட்டு.
அதுக்கு தேவை நுரையீரல், நுரையீரல் தேவையில்லை தம்பி. கல்லீரல் நல்லா இருந்தா போதும் தம்பி.
அண்ணே அண்ணி வளைகாப்பு சொல்லி விடுங்க, வரும்போதே குருண மருந்து கொண்டு வரேன். ஏ போடி மயிர் பழ. நான் லவர் காதலை வந்து காதல் பாட்டு பாடி ரொமான்ஸ் பண்ணா நீ மூவிங்க ஓடிடுறோம் காட்டிட்டு இருக்க.
தம்பி அவங்க என்னைக்குமே உங்களுடைய எனக்கு குழந்தையா தம்பி, மனைவி குழந்தையா எனக்கு.
கொழுந்தியாவை எவனாவது தொட வரைக்கும் போவானடா?
ஐயோ அப்படியெல்லாம் நினைக்காதீங்க
அவளை கலட்டாத ஒண்ணுதான் போடா.
வளகாப்புக்கு சாப்பாடு ஏற்பாடு பண்ணட்டுமானே?
என்னப்பா
வளகாப்புக்கு சாப்பாடு ஏற்பாடு.
இங்க என்ன வெட்டி கூத்து நடந்தாலும் அவன் அதை அந்த புரியில காட்டாது.
செவ்வரளி தோட்டத்தில் ஒண்ணு நினைச்சு செடிக்கட்டும் பாடுதம்மா இந்த மனசு. அக்கம் பக்கம் யாரும் இல்ல, ஆளுங்க அரவும் இல்ல.
ஏலே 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 ஒண்ணு என்ன ஏதாவது செஞ்சிருங்க. ஜெயா என்ன ஜெயா பெரிய ப்ரொபோசர் மாதிரி நிற்கிறேன், இவன் நம்ம செக்யூரிட்டி மாதிரி உன்னை டவுட் கேட்குறேன். என்ன என்ன பழக்கம் மிஸ்டர் வாங்கர்வா முண்டை வாங்கர்வா மிஸ்டர் கத்திக்கம்பு என்ன பழக்கம்? நாளைக்கு சீக்குக்கு பரவுனா என்னடா ஆகும்?
நான் சொல்லி கூப்பிட்டு வந்தேன் தம்பியை விட்டுட்டு போகாதீங்க தனியா.
உன்னைய தப்பா நினைச்சிட்டேன் மிஸ்டர் அலுமாறு. அண்ணன் இங்கே வா, மைக்கில் பேசினா நல்லா கேட்கும்.
யாரையா இருக்கும்?
அண்ணன் இங்க வா, பேசாம இரு. ஊருக்குள்ள என்ன சண்டை ஓடுற சாமி தப்பு எங்க அண்ணன் தான்.
யார் அப்ப செட்டு போனாலும் போத்தானே?
கொட்டுகிற அருவியிலே குளிக்கிற குருவிகளே, பட்டுணவு நனையிலே பசிக்குது மனசினிலே. கொட்டுகிற அருவியிலே குளிக்கிற குருவிகளே, பட்டுணவு நனையிலே பசிக்குது மனசினிலே. பொன்னுடம்ப பார்க்கையிலே போதைய தீருதில்லை.
அண்ணமே
என்னமோ சொல்ல நினைச்சு என்ன கண்டதும் சொல்ல மறந்தேன். என்ன என்ன எண்ணம் இருந்தும் எல்லா என்ன என் நல்லனதான். செவ்வரளி தோட்டத்தில ஒண்ணு நினைச்சு.
அண்ணன் அண்ணன்
எனக்கு செய்யும் போது தடுக்கணும். அது எங்கள் ஐயா அப்பயே சொல்லியிருக்காரு. நான் எல்லாம் ஒரு தடவை கல்லை விட்டு எரிஞ்சேன், எங்கள் ஐயா என்னைய பெரம்புக்கிட்ட அடிச்சு விட்டார். ஏன்னா ஏற்கனவே நான் மாட்டை பிடிச்சி விட்டேன். தப்பு போய் போதும் கூப்பிட காந்தி நகர் கலைஞர்
ம்.
அண்ணே
கோச்சுக்கிறாரு எங்க அண்ணே. அண்ணே எங்க ஒரு உதவி செய்யுங்க. அது தவிச்சுல அந்த நாய் எனக்கு ஆண்குட்டி ஒரு பொட்டைக்குட்டி கொடுங்க. நம்ம வரப்ப மோயா அதிகம் வேட்டையாடலாம். ஏன்னா அது வந்து பதுவுலேயே வாடகை எடுத்து கிடைக்கும். ஏற்கனவே ஒரு நாயை வளர்த்தேன், அது மசுறு ஊந்துருச்சு. தான்
கவலைப்படாதீங்க, நான் வளர்த்து வச்சிருக்கேன். ஏன் கீழே பீயே இருந்துச்சு?
ஏன் இன்னும் நின்று வர்ற காத்தியில வாவேன். என்ன அண்ணா
மாமா அது பீ அமைச்சு விட்டாரா?
சி
துணியை மூடிக்கிட்டு வாயில துணியை வச்சுலா? இல்ல வாயில துணியை வச்சுலான்னு என்ன பண்ணிய?
உள்ள தண்ணி குடிக்க போனா என்ன வந்து பார்த்தா கவுத்து போட்டு பாட்டுலாம் நின்று கிடக்கு.
ஏ உள்ள அக்கா இங்க வாங்கக்கா.
என்னங்க தம்பி
மூடிக்கிட்டு என்ன செஞ்சிய?
மூடிட்டு தான்
ஆனா உனக்கு வெக்கமசரே இல்லையாடி? ஆ? தீபாவளிக்கு சாம வாட்டின மாதிரி இருக்கே, அவனை போட்டு வாட்டி அடிக்க.
தப்பா எடுக்காதீங்க. உள்ள போய் ஆவி பிடிச்சோம்.
ஆனா ஆவியே ஆவியை பிடிச்சவாரு நீ தாண்டி பொம்பளை
யார ஆவிங்கிறது? இது ஆவியா? ஏன் மூக்குல தண்ணி வருது?
காவேக்காடு வந்தது மாதிரி இருக்கே அவன் மகன்.
புடிச்சதுன்னா அந்த அளவுக்கு தண்ணி வருது பாருங்க மூக்குல இருந்து.
ஒண்ணுக்கொண்ணு உறவு இருந்தா நெஞ்சுக்கு ஒரு சுகம் இருக்கும். சொந்தத்தில பணம் இருந்தா சொர்க்கத்தில இடம் இருக்கும். ஒண்ணுக்கொண்ணு உறவு இருந்தா நெஞ்சுக்கு ஒரு சுகம் இருக்கும். சொந்தத்தில பணம் இருந்தா சொர்க்கத்தில இடம் இருக்கும். உன்னை விட யாரும் இல்லை, உத்தரவு தேவையில்லை. என்னையா வெக்கமது உங்களுக்கு இல்லை, வெக்க மறந்தா பொம்பளை இல்லை. அழைய சொல்ல நினைச்சேன் சொல்லாமத்தான் விட்டேனே. செவ்வரளி தோட்டத்தில் ஒன்ன நினைச்சு
நீ தவிர அவங்களா என்னாச்சு? வருஷம் திரும்பிருச்சா?
ஐயோ இது என்ன இது? பிரியா எது வாயில போகாத எதுவும் போயிருச்சா?
கண்ணு தெரியாம வேற எங்கனையே பண்ணி விட்டேன். மிச்சப்படுத்தவைய. ஏ ப்ரோ ஹாப்பி பர்த்டே. உங்களுக்கு ஒரு வாரிசு பிறக்கணும். நான் ராமநகரில் உங்கள் பிள்ளைய கொண்டு வந்து பூரா பேத்துக்கு பொருள் காட்சியாக காமிக்கணும். அப்படியே கீரி மாதிரியே இருக்கும்.
பொம்பளையாளு வர நினைச்சு பார்க்குது இவனுக்கு பிள்ளை வளர்த்தா எப்படி இருக்கும். அப்படியே மூஞ்சிரு மாதிரியே. அதுலயே உங்களை சொல்லுவேன்.
அக்கா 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 மாமா, ராதா மாமா, ஒரே வாந்தி வர்ற மாதிரி இருக்கு. புளிப்பு திங்கணும் போல இருக்கு.
அப்படியா?
சாம்பல்.
சாப்ப திங்க போனது
சாம்பலா உங்க எரிச்சல். யாரு செஞ்ச வேலை அது? ஆஹா, அதே இருக்காது. உடனே இடுப்பை பிடிக்கணும்னா இது நீக்குறக்காரன் அடிப்பான்.
அதை சொல்லவே எனக்கு சத்தியமா வந்துச்சு.
ஏ இவன் போமா, இவன் எறும்பு கடிச்ச மாதிரி.
ஐ, எனக்கு மருமகன் பிறக்க போறான்.
ஏய் நம்ம ரெண்டு பேத்துக்கு கீரி பிள்ளை வரக்கும்.
கீரி பிள்ளையா? மருமை என்ன மருமகன்
அவன் பதினாறு மாத்திரை ஓட்டாத்தே லேசா ஒண்ணுக்கே வந்து அவனுக்கு போய்
கண்ணுல பாழ ஏன் கண்ணுல பாழ ஊத்த வந்த கண்ணம்மா, ஏன் கண்ணம்மா, ஏன் நெஞ்சில பாழ வார்த்ததென்ன சொல்லம்மா. மாறாப்பு போட்டு வந்த
மானே மானே
மத்தார பூவில் வந்த
தேனே தேனே.
அடியஞ்சுரமே, ஏன் ரஞ்சிதமே, ஏன் அஞ்சுரமே, கண்ணுல பாழ கண்ணுல பாழ ஊத்த வந்த கண்ணையா, ஏ கண்ணையா, இப்ப கொஞ்ச நேரத்துல கூட்டம் பூரா போயிரும் ஐயா. தூத்துக்குடி முத்தெடுத்து போட்டு வச்சேன் பல்வரச பார்த்தா பொண்ணு சுதிகிறது.
ஆ, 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 ஆ. அண்ணே என்னண்ணே கொடுமது?
ராமேஸ்வரம் புளிச்சோறு பண்ணிட்டு நீ நீரல் ஆக போறாங்க. ஏலே அறுவடை போகும்போது பலகார குடம் கொண்டு வராங்க. ஏன்னா வெளியே வச்சிருந்தா காக்காது அதில் தூக்கிட்டு போயிடணும்னு. சரியா இருக்கீங்களா அண்ணே? என்னண்ணே என்னண்ணே
போடுங்களே. இதுல மண்டை எங்க இருக்குன்னே தெரியல.
மண்டை இங்க இருக்காது, ரெட்டை மரத்துல இருக்கும்.
இது பையனா பொண்ணான்னு எப்படி கண்டுபிடிக்கிறது?
ஏ
இல்ல பொண்ணுதான். என்னைய மாதிரியே அழகா சிரிச்சுக்கிட்டே இருக்கும்.
என்ன காப்போடுக்கு இந்த கொடுமையாண்ணே?
ஏன் ஏன் பிள்ளை கேட்க அவரை மாதிரி பிள்ளை வரணுங்கிற?
ஏத்தா இது மாசம் மாதிரி தெரியல.
ஆ, எட்ட பிள்ளை இருக்கான் வயிற்றுக்குள்ள.
பலகாரம் சொல்லும் போது என்ன தெரிஞ்சு கொப்பளம் மாதிரி இருக்கு, போயிரு மரியாதை.
இவ்வளவு பெருசா இருக்கும் கொப்பளம்.
ஏ இவனை பத்தி எனக்கு தெரியாதா?
உன் பிள்ளை பிள்ளை
ஆனா கொஞ்ச நாச்சும் மனசாட்சி இல்லையாடா?
இவ்வளவு பெரிய அப்பனை மாதிரியே முழு முழுட்டே இருக்க.
அண்டி அது பிள்ளையும் இல்லை பொண்ணு இல்லை. நல்லா போய் ஸ்கேன் எடுத்து பாருங்க.
பிள்ளை
ஏலே பின்னாடி ஜனையா இருக்கா?
உங்களை வளைகாப்புக்கு துரத்தி விடுறேன்.
எப்ப பின்னாடி அதை பாருங்க, பின்னாடி சின்ன ஜனை.
உன் காசு வேணாம்னு வந்துட்டேன்.
அண்ணே ஆமா முட்டை போடுப்பாண்ணே.
ஏ இவனே ஆமைக்கு வந்தான் தானே. என்னவா ஊத்து கூலி முத்தெடுத்து கோர்த்து வச்சு கல்வரிச பார்த்தா பொண்ணு சுதி ஏறுது, அடி ஆத்தா மனசுகம் பாடுது.
ஆஹா ஆஹா
சாத்து கொடி சாரெடுத்து தேய்ச்சி வச்சு கன்னத்தில் பாரு என்ன முழுசாகத்தான் பக்கவாரும் அந்தி பொழுதாகத்தான்.
ஆஹா ஆஹா.
உன்னைத்தான் தொட்டது தொட்டது என்னமோ பண்ணுது பண்ணுது. ஓவி
அண்ணே புள்ளைய பெத்து கூட்டி வந்துட்டாங்க
தம்பி, உங்க ஆசீர்வாதத்துல குழந்தை நல்லபடியா சுகப்பிரசவமா பிறந்து.
சூம்பிட்டு பிறந்துச்சா?
நீங்க சொன்ன மாதிரியே
என்ன அது பிறந்திருக்கு?
ஆம்பளை பிள்ளை.
இங்க வாங்க, குழந்தைய பார்க்குறேன்.
காமிக்காத காமிக்காத, கண்ணு போட்டுருவோம்.
ஏ அது கடல் அட்டையா இருக்கும்டா.
சே அப்படிலாம் இல்லை, பிள்ளை அழகு.
அழிய விடாத பிள்ளை, அழிய விடாத.
எப்ப பார்த்தா நைட்டே அழுதுட்டே இருக்கும்.
ஏழை ஏழை
அழியாதடா பயில. பால் நீ குடிக்காத, பால் நான் குடிக்க வேணாம்.
பிள்ளைக்குள்ள பாலை நீயே குடிச்சினா புள்ள எப்ப குடிக்கும்?
அண்ணே, நீங்க குடிக்கிற மாதிரி ஒரு நிமிஷம் ஸ்டேட்டஸ் வைக்கிற மாதிரி ஒரு வீடியோ அனுப்பிவிடுங்க.
செத்துருவேன் நான். பிள்ளை புள்ள சட்டி மஞ்சள் கலர்ல போட்டு போச்சு.
ஆனா அதுதான் ராம் நகர் இந்த ஆத்தாவோட மகிமை. அவர் மாசமானாரு, இவங்க மாசமானாங்க. ஐயா வந்து தகப்பேன் அரும்பு குறையாம என்ன வழின்னு உங்களுக்கு சொல்லணும்ல. அன்னை மருதமணிக்கும் எங்க மதனி ஜெயப்பிரியாவுக்கும் நகர கருவாடு பிறந்திருக்கு. ஏலே போங்கடா.
நகர கருவாடு வண்டிடா, கருவாடு தொண்டைக்கு நல்லது மருதமணி.
அண்ணே கருவாடு.
கண்ணுல பால கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஏ கண்ணம்மா, ஏ நெஞ்சுல பால வார்த்ததென்ன ஏ மாமா. கள்ளழகர் வைகையில கள்ளழகர் கோவிலில கண்டெடுத்த கல்லுச்ச நேரில் வந்து நடை ஓட்டது, இந்த நெஞ்சில் அதை எடை ஓட்டது.
ஆஹா ஆஹா.
தாம்பூலந்தான் மாத்தாமலே.
ஆமாண்ணே காப்போடு முடிச்சு இனிமேல் முழு போடுதானே.
நீங்க எல்லாம் என்ன சென ஓட்டுறீங்களாடா? ஏ என்ன பழக்கம் அது? பப்ளிக்கில் இப்படி பண்ணக்கூடாது. நாளைக்கு ஏதாவது ஸ்கின் ப்ராப்ளம் வரும். போய் இந்த பாலத்துக்கு கீழே போய் ஏலே ரொம்ப
ஐயோ அடிக்காதீங்க ராசாவா, அடிக்காதீங்க.
ஆ? ஆனா இவனுக்கே இவ்வளவு ஃபீல் பண்ணேன்னு நல்லா கெதிச்சல ஓட்டமா இருந்தா சக்காலத்து ஊரை கெடுத்து போடுவேன். போனா வாங்கிட்டு தம்பி தம்பி உன் முகத்தை பார்க்கும்போது அடாடாடா, எட்டு கமலஹாசன், ஒம்பது ரஜினி, பத்து ஷாருகாசன், விக்ரம் சார் எல்லாத்தையும் உரிச்சு வச்சிருக்கேன்.
இதுலயா இதுலயா என்னவா இருக்கும்?
இது தூண்டி முழுக்க மிதப்பு கட்டை.
அந்த இடத்துல ஏங்க இப்படி பேர் சொன்னீங்களே, இப்படி பேருக்கு அவங்களுக்கு தெரியுமா?
இது யாரு இந்த காசு?
கண்ணுல பால கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஏன் கண்ணம்மா, ஏன் நெஞ்சுல பால வாசல் என்ன ஏன் மாமா.
இவங்க ஈமா அடங்காத. கடைசியில் என்னைய கொண்டு வந்து ஏடிஎம் செக்யூரிட்டி மாதிரி வச்சுக்கிட்டு நீங்கள் காசை எடுத்துக்கிட்டே இருக்கீங்களே ப்ரோ. இப்போ கொஞ்ச நேரத்தில் உன்னைய காலி பண்ணிடுவேன். நீ காதை சொல்லுங்க,
ஏங்க அன்னைக்கு ஒரு பாட்டு பாடுனீங்களே பெட்ரூம்ல.
குத்தால குயிலே குத்தால குயிலே உக்காந்து குத்தலாமா?
போய் அந்த மண்ணுக்குள்ள போய் குத்து.
ஏய் சீமான் அடிக்காதீங்களே.
உன் சாமி அந்த
உங்களை பார்த்து எனக்கு காதல் வந்துட்டு சொல்லவா?
இது யார் துணிடா?
துணியை வாங்குங்க மாமா.
துணியை கொடுங்க, ஏன் துணியை?
நீ பாரு
இந்த பாடுறேன் பாடுறேன். இருக்க செடியோர இருக்க பொடி செய்ய மாமா, முருகுன்னைய போல முருகி தவி சென்னையாமா. இருக்க செடியோர இருக்க பொடி செய்ய மாமா, முருகுன்னைய போல முருகி தவி சென்னையாமா. நான் என்ன போல நான் வரட்டா, நீ என்ன வேணும்னு நான் ஆடட்டா, ஏதோ என் மனசான் எனக்கு சீலா துடிக்குது. இருக்க செடியோரம் இருக்க செடியோரம் இருக்க பொடி செய்ய மாமா, முருகனைய போல முருகி தவி சென்னையா. ஆத்தோர வீடு கட்டி வீடு கட்டி பார்க்க சேத்தோர தாமரையே சேர்த்தெடுத்தேனா. ஆத்தோர வீடு கட்டி வீடு கட்டி பார்க்க சேத்தோர தாமரையே சேர்த்தெடுத்தேனா. அப்பப்போ
என்ன எவ்வளவு பெரிய கட்டலா?
நேரம் வாயை புண்ணு பேச போறாங்க. அம்மா அடிச்சின்ன பொண்ணு என் மாமா என்ன கோவம் சொல்ல என்ன பிடிக்கலையா? எருக்கஞ்செடியோரம் எருக்கஞ்செடியோரம் எட்டு மணி செய்ய மாமா, ஒரு மணி பல உறுதி தனி செய்யலாமா? வானவெளி நூலெடுத்து சீல வாசல் வழி நான் வருவேன். வானவெளி நூலெடுத்து சீல ஒண்ணு நான் கொடுப்பேன். வாசல் வழி தேரெடுத்து வாசல் வழி நான் வருவேன். அம்மா அடி சின்ன பொண்ணு உன்னை எண்ணி வாடு, அத்தாடி போனே தங்க மகன் பாரு. மானே என்ன கோவம் சொல்ல என்ன பிடிக்கலையா? எருக்கஞ்செடியோரம் எருக்கஞ்செடியோரம் எட்டு மணி செய்ய மாமா, ஒரு மணி செய்ய மாமா. நாலு போல நாலு வீடு நாலு ஏதோ என் மனதான எங்க செடியோர நெத்தி முடி செய்ய மாமா, ஒரு மணி போல உருகி தந்து மாமா.